அனைவருக்கும் வணக்கம். Welcome to Riya academy. இது பிழை திருத்துக பகுதியில் உள்ள ஒரு ஓர் மற்றும் அது அஃது தொடர்பான முந்தைய ஆண்டு வினாக்களின் part three video. Part one மற்றும் பார்ட் டூ வீடியோக்கான லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அந்த வீடியோ பார்க்காதவங்க பார்த்துட்டு வந்து இந்த வீடியோ பாருங்க. சரி வாங்க, மீதமுள்ள வினாக்களை பார்க்கலாம்.
பிழை திருத்துக ஒரு ஓர் பின் வருவனவற்றுள் பிழையற்ற தொடரை தேர்ந்தெடுக்க. இங்க வந்து பிழையற்ற தொடர் கொடுத்துருக்காங்களா? அப்ப இந்த நம்ம கேள்வியும் கரெக்டாக பார்க்கணும், படிச்சு பார்க்கணும். நாலு ஆப்ஷன்ல எது தப்பு இல்லாம இருக்குன்னு கேட்குறாங்க. சில நேரங்கள்ல பின்வருவற்றுள் பிழையான தொடர்னு கேட்கலாம். மற்ற மூணு கரெக்டா இருக்கும், ஒண்ணு மட்டும் பிழையா இருக்கும். ஸோ நம்ம வந்து வினாக்களை தெளிவா புரிந்து படித்து கொண் படித்து விட்டு விடையளிக்க வேண்டும். சரியா? ஓகே. சென்னை ஒரு மாநகரம் இருக்கா? இங்க மாநகரம் என்ற வார்த்தையில் மா என்பது ஒரு உயிர்மெய் எழுத்து, அதற்கு முன்பாக ஒரு என்பதுதான் வர வேண்டும். இங்கு சரியாக ஒரு என்பது வந்துள்ளது. இப்போ ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. எக்ஸாமை பொறுத்தளவு நீங்க வந்து எக்ஸாம் ஹாலில் மற்ற ஆப்ஷனை செக் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை, ஆன்சர் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். சரிங்களா? இப்போ நம்ம வந்து இங்க செக் பண்ணி பார்க்கலாம். சென்னைக்கு ஓர் மாணவன் வந்தான். இங்க மாணவன் என்ற வார்த்தையில் மா என்பது உயிரெழுத்து, சாரி உயிர்மெய் எழுத்து, அதற்கு முன்பாக ஒரு தான் வர வேண்டும். இங்கு ஓர் வந்துள்ளது. அப்போ இது வந்து தவறு. அதற்கு அடுத்தபடியாக வந்தாரை வாழ வைக்கும் ஓர் நகரம் சென்னை இருக்கா? நகரம் என்ற வார்த்தையில் நா என்பது உயிர்மெய் எழுத்து, அங்கு ஒரு தான் வர வேண்டும். இங்கு ஓர் வந்துள்ளது. அப்ப இதுவும் தவறு. அதற்கு அடுத்தபடியாக நான்காவது ஆப்ஷன் பாருங்க. சென்னை தொழில்நுட்ப பூங்காக்கள் நிறைந்த ஓர் நகரம் இருக்கா? ஆப்ஷன் சி மாதிரியே நகரம் என்ற வார்த்தையில் நா என்பது உயிர்மெய் எழுத்து, அதற்கு முன்பாக ஒரு தான் வர வேண்டும். இங்கு ஓர் வந்துள்ளது. அப்ப இதுவும் தவறு. அப்ப ஆப்ஷன் வந்து ஏ தான் சரி. சரியாப்பா? இது நம்ம வந்து இங்க வந்து சும்மா செக் பண்ணி பார்த்துட்டு இருக்கோம். மற்றபடி இங்க எக்ஸாம் ஹாலில் இப்படிலாம் உட்காந்து செக் பண்ணக்கூடாது. நேரடியா வந்து ஃபர்ஸ்ட் ஆப்ஷனே வந்து உங்களுக்கு கரெக்டா இருக்கா ஆன்சர் நீங்க போட்டுட்டு போயிட்டே இருக்கலாம். மற்ற ஆப்ஷனை வந்து செக் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. உங்களுக்கு டைம் வந்து சேவ் ஆகுறதுனால. சரியாப்பா? ஓகே. அடுத்த வினா, ஒரு ஓர் சரியாக அமைந்த தொடரை தேர்ந்தெடுக்குன்னு கொடுத்துருக்காங்களா? இப்போ தமிழினத்தை ஒன்றுபடுத்தும் ஓர் இலக்கியம் சிலப்பதிகாரம். இப்ப இந்த இதில் பார்க்கும் பொழுது இந்த இலக்கியம் என்ற வார்த்தையை அடிப்படையாக கொண்டுதான் இந்த வினாக்கள் வினா அமைந்துள்ளது. இப்போ ஆப்ஷன் ஏல பார்க்கும் பொழுது தமிழினத்தை ஒன்றுபடுத்தும் ஓர் இலக்கியம் சிலப்பதிகாரம் இருக்கா? இப்ப ஈ என்பது வந்து ஒரு உயிரெழுத்து. சரிங்களா? அதற்கு முன்பாக ஓர் தான் வர வேண்டும். அப்ப எங்கெல்லாம் ஓர் வந்திருக்கு பாருங்க. ஆப்ஷன் ஏல ஓர் வந்திருக்கு, ஆப்ஷன் டில ஓர் வந்திருக்கு. அப்ப ஆப்ஷன் பியும் ஆப்ஷன் சியும் தப்பு, நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ ஏக்கும் டிக்கும் என்ன வித்தியாசம் இருக்குன்னு பார்க்கும் பொழுது ஒரு டெஸ்ட் வச்சிருக்காங்க. என்ன அப்படின்னா தமிழினத்தை ஒன்றுபடுத்தும் ஓர் இலக்கியம் சிலப்பதிகாரம் இருக்கா? அது தமிழினத்தை ஒன்றுபடுத்தும் கொடுத்துருக்காங்க. இங்க வந்து டில பா பாருங்க, தமிழ் இனத்தால் ஒன்றுபடுத்தும் ஓர் இலக்கியம் சிலப்பதிகாரம் கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல இந்த ரெண்டு வார்த்தைகள் வந்து தவறாக இருக்கு. அதாவது சாரி, இந்த தமிழ் இனத்தால் என்ற வார்த்தை வந்து தவறாக உள்ளது. அப்போ தமிழினத்தை ஒன்றுபடுத்தக்கூடிய ஒரு இனத்தை வந்து சேர்க்கக்கூடிய ஒரு இலக்கியம் தான் சிலப்பதிகாரம் சொல்லணுமே தவிர ஒரு தமிழ் இனத்தால் ஒன்றுபடுத்தும் போது அங்க வந்து வார்த்தை பிழை வருகிறது. அதனால ஆப்ஷன் டி வந்து தப்பு, ஆப்ஷன் ஏ தான் சரியான விடை. புரிஞ்சுதாப்பா? ஒரு சின்ன டெஸ்ட் வச்சிருக்காங்க, அதனால நம்ம தெளிவா பார்த்து கவனமா வார்த்தைகளை படித்து புரிந்து கொண்டு விடையளிக்கணும். சரிங்களா? சரி, ஓகே. அடுத்த வினா, கீழ்காணும் தொடரில் உள்ள பிழைகளை திருத்தி எழுதுக. அது இல்லாத இடத்தில் எதுவும் நடக்காது. இப்ப இந்த வார்த்தையை பாருங்க, இல்லாத என்பதில் ஈ என்பது ஒரு உயிரெழுத்து, அதற்கு முன்பாக அக்து என்பதால் வர வேண்டும். அப்ப இங்க வந்து எங்க அக்து வந்திருக்கு? சீல தான் வந்திருக்கு. அப்ப சி தான் சரியான விடை. மற்ற ஆப்ஷனை பாருங்களேன், அந்த வார்த்தைகளே சாரி அந்த வாக்கியமே தவறுதலா இருக்கு. எப்படின்னா இல்லாத அது இடத்தில் எதுவும் நடக்காதுன்னு இருக்கா? அப்ப இது வந்து தப்பா இருக்கு. சரிங்களா? ஒரு அந்த சென்டென்ஸ் வந்து ஒரு முழுமையான வாக்கியமாக அமையவில்லை. சரியா? அதுக்கு அடுத்தபடியாக இல்லாத இடத்தில் அஃது எதுவும் நடக்காது. அப்ப இதுவும் வந்து ஒரு முழுமையான வாக்கியமாக இல்லை. அப்ப இதுவும் தவறு. அடுத்து டி பாருங்க, இல்லாத இடத்தில் எதுவும் அது நடக்காதுன்னு இருக்கு. இதுவும் முழுமையான வாக்கியமாக இல்லை. அப்ப இதுவும் தவறான விடை. சரிங்களா? இந்த வினாவை பொறுத்தளவு வந்து ஆப்ஷன் சி வந்து கரெக்டா இருக்கு, ஒரு முழுமையான வாக்கியமாகவும் இருக்கு, அந்த உயிரெழுத்துக்கு முன்பாக அஃது என்பதும் வந்திருக்கு. மற்ற வாக்கியங்கள் அனைத்தும் வந்து ஒரு முழுமையான வாக்கியமாக அமையவில்லை. சரிங்களா? அப்போ பிழைகள் எப்படிலாம் கொடுக்குறாங்கன்னு கேள்வி வந்து நீங்க இந்த ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் வச்சு நீங்க எல்லாம் பார்த்துக்கணும். பார்த்துட்டு அதன் அடிப்படையில் நீங்க வந்து ப்ரிப்பரேஷன் பண்ணணும். சரிங்களா? நம்ம படிக்கும் பொழுது எடுத்தோம், புத்தகத்தை எடுத்தோம், உட்கார்ந்தோம், படிச்சோம் அப்படின்னு இல்லாம எப்படி கொஸ்டின் கேட்டிருக்காங்க, என்ன சிலபஸ், நம்ம எப்படிலாம் படிக்கணும், எந்த டாபிக் எங்கிருந்து படிக்கணும் அப்படிலாம் நம்ம பார்த்து செக் பண்ணி படிக்கணும். சரிங்களாப்பா? நம்ம வந்து எப்படி படிக்கலாம், எந்த மாதிரி வந்து படிக்கணும், ஹிண்ட்ஸ் எடுக்கணுமா வேண்டாமா, இந்த மாதிரிலாம் வந்து நான் வந்து தனியாக ஒரு வீடியோ கொடுக்குறேன் உங்களுக்கு. சரி, ஓகேங்களா? அடுத்த வினா பார்க்கலாம். ஒரு ஓர் சரியாக அமைந்த தொடரை தேர்ந்தெடுக்கன்னு கொடுத்துருக்காங்க. இந்த இதுல பார்க்கும் பொழுது காட்டின் என்ற வார்த்தையை அடிப்படையாக கொண்டு அந்த வாக்கியங்கள் அமைந்துள்ளது. அப்ப காட்டின் என்ற வார்த்தையில் கா என்பது ஒரு உயிர்மெய் எழுத்து, அதற்கு முன்பாக ஒரு என்பதுதான் வர வேண்டும். இந்த ஆப்ஷன்ல ஒரு எங்கெல்லாம் வருது பாருங்க. ஆப்ஷன் பில ஒரு வந்திருக்கா, ஆப்ஷன் சில வந்திருக்கு. அப்போ ஆப்ஷன் ஏவும் சியும் இந்த இதுக்கு தப்பான விடை, அதை நம்ம எடுக்க தேவையில்லை, கட் பண்ணிடலாம். ம் அடுத்தபடியாக இந்த இதுல வந்து பி கரெக்டா டி கரெக்டான்னு பார்ப்போம். பியை பாருங்க, ஒரு காட்டின் வளத்தை குறிக்கும் குறியீடு புலியாகும் என்று சரியாக கரெக்டா வாக்கியம் அமைஞ்சிருக்கு. ஆப்ஷன் டில பார்க்கும் பொழுது ஒரு காட்டின் வளத்தால் குறிக்கும் குறியீடு புலியாகும் இருக்கு. இந்த வளத்தால் என்ற வார்த்தை வந்ததுனால இது தவறாக உள்ளது, வார்த்தை பிழை வந்து இருக்கு, அதனால இது வந்து தவறான விடை. அப்ப ஆப்ஷன் பி தான் கரெக்டு. புரிஞ்சுதாப்பா? அடுத்த வினா, பிழை திருத்துதல். கீழ்காணும் தொடர்களில் ஒரு ஓர் சரியாக அமைந்த தொடர் எதுன்னு கேக்குறாங்க. ஆப்ஷன் ஏ, ஒரு இரவும் ஓர் பகலும் சேர்ந்தது ஒரு நாள் இருக்கா? இப்ப இதுல வந்து முதல்ல நம்ம வந்து இரவும் என்ற வார்த்தையை அடிப்படையாக கொண்டு இந்த வாக்கியங்களை பார்த்தோம்னா எளிமையாக விடையளிக்கலாம். அதாவது தேவையற்றதை கட் பண்ணிட்டு தேவை உள்ளதை வச்சு நம்ம வந்து எளிமையா விடையளிக்க முடியும். சரியா? இப்ப இரவும் என்ற வார்த்தை எடுங்க. இரவும் என்ற வார்த்தையில் ஈ சாரி இரவும் என்ற வார்த்தையில் ஈ என்பது ஒரு உயிரெழுத்து. இப்போ உயிரெழுத்து வந்தால் அதற்கு முன்பாக ஓர் என்பதுதான் வர வேண்டும். இப்போ ஓர் வந்து எந்தெந்த ஆப்ஷன்ல வந்திருக்குன்னு பார்த்துட்டு வராத ஆப்ஷன் நம்ம வந்து கட் பண்ணிடலாம். இப்போ ஆப்ஷன் பில வந்து ஓர் வந்திருக்கா, ஆப்ஷன் சில வந்து ஓர் வந்திருக்கா? அப்போ ஆப்ஷன் ஏவும் டியும் கண்டிப்பா தப்பு என்பது நமக்கு தெரிஞ்சிருச்சு. சரிங்களா? அதுக்கப்புறமா பி கரெக்டா சி கரெக்டா செக் பண்ணிடலாம். அப்போ மற்ற அடுத்த வார்த்தையில பாருங்க, ஒரு பகலும் இருக்கா? இப்ப பகலும் என்ற வார்த்தையில் பா என்பது என்னது? ஒரு உயிர்மெய் எழுத்து. அப்போ உயிர்மெய் எழுத்து வந்தால் அதற்கு முன்பாக ஒரு என்பதுதான் வர வேண்டும். இங்கு சரியாக வந்துள்ளது. டைரக்டா நமக்கு வந்து ஆப்ஷன் பி தான் கரெக்ட் அப்படின்னு போட்டு போயிடலாம். சரிங்களா? ஏன்னா சில வந்து பார்க்கும் பொழுது இங்க ஒரு வராமல் ஓர் என்பது வந்துள்ளதா? அப்ப இது வந்து தப்பா இருக்கு. அப்ப ஆப்ஷன் பி தான் கரெக்ட். புரிஞ்சுதாப்பா? தெளிவா ஒரு இது புரிஞ்சு வினாக்களை படிச்சு பார்த்தா எளிமையா ஆன்சர் பண்ணிடலாம்ப்பா. ஒன்றும் பெரிய விஷயமே இல்லை, ஈஸியா பாஸ் பண்ணலாம். நீங்க வந்து படிக்கிற விஷயத்த தெளிவா படிங்க. ஒரு விஷயம் படிக்கிறீங்களா, தெளிவா படிங்க. புரி புரியாம படிச்சு மனப்பாடம் பண்ற பண்ற வேலை வச்சுக்க வேண்டாம். சரிங்களா? இது வந்து என்னுடைய அனுபவம், என்னுடைய கருத்து. சரிங்களா? ஓகே. அடுத்த வினா, கீழ்காணும் தொடர்களில் ஒரு ஓர் சரியாக அமைந்த தொடர் எதுன்னு கேக்குறாங்க. இப்போ ஆப்ஷன் ஏ பாருங்க, சாரி ஆப்ஷன் ஏ ஒரு அழகிய ஊஞ்சல் ஆடுகிறதுன்னு கொடுத்துருக்காங்களா? இங்க அழகிய என்ற வார்த்தையை நம்ம எடுத்துக்கிட்டோம்னா ஆ என்பது ஒரு உயிரெழுத்து. அப்போ அங்க வந்து என்ன வரணும்? ஓர் தான் வர வேண்டும். இங்கு ஒரு என்பது வந்துள்ளது. அப்ப இது தவறு. அதற்கு அடுத்தபடியாக ஊஞ்சல் என்ற வார்த்தையில ஊ என்பது வந்து ஒரு உயிரெழுத்து, அப்ப அங்க ஓர் வந்துள்ளது, சரியா வந்திருக்கு. அப்ப ஆப்ஷன் பி வந்து கரெக்டா இருக்கு. சரிங்களா? அடுத்த வார்த்தையில பார்க்கும் பொழுது ஊஞ்சல் என்ற வார்த்தைக்கு முன்பாக ஒரு என்பது வந்திருக்கா? அப்ப இங்க வந்து ஓர் தான் வரணும், ஒரு வந்திருக்குல, அப்ப இது வந்து தப்பு. சரியா? அதுக்கு அடுத்தபடியாக ஓர் மர ஊஞ்சல் ஆடுகிறதுன்னு இருக்கா? இங்க மர என்ற வார்த்தையை தான் நம்ம பார்க்கணும். சரிங்களா? ஊஞ்சல் என்ற வார்த்தையை இங்க எடுக்கக்கூடாது. ஏன்னா அந்த எந்த வார்த்தைக்கு முன்பாக ஓர் ஒரு வர வேண்டும் என்பதை அடிப்படையாக தான் பார்க்கணும். அப்போ மர என்ற வார்த்தையை எடுத்தோம்னா மா என்பது ஒரு உயிர்மெய் எழுத்து, அங்க ஒரு தான் வர வேண்டும், இங்க ஓர் வந்துள்ளது, அதனால இது வந்து தப்பு. அப்ப ஆப்ஷன் பி தான் கரெக்டு. புரிஞ்சுதாப்பா? இப்ப எந்த வார்த்தையை நம்ம எடுக்கணும்ன்றது முக்கியம் இருக்கு. அந்த ஓர் ஒரு அதற்கு அடுத்த வார்த்தையை தான் நம்ம பார்க்கணும். சரிங்களா? அடுத்த வினா, பிழை திருத்துதல், சரியான பதிலை தேர்ந்தெடு. ஓர் ஏரின்னு இருக்கா? இப்ப ஏரி என்ற வார்த்தையில் ஏ என்பது உயிரெழுத்து, அப்ப அங்க வந்து ஓர் தான் வர வேண்டும், சரியாக வந்துள்ளது, இது சரியான விடை. அடுத்தபடியா பார்க்கலாம். ஒரு ஏரின்னு இருக்கா? ஆனா இங்க என்ன வரணும்? ஓர் தானே வரணும். இங்க ஒரு வந்திருக்கு, அப்ப தப்பு. ஏன் அப்படின்னா ஏ என்பது உயிரெழுத்து என்பதன் காரணமாக. சரியா? அதுக்கு அடுத்தபடியாக ஓர் ஏரின்னு இருக்கா? இந்த ஓர் ஏரி என்று சேர்த்தாப்புல வந்திருக்கு. இதுல வந்து பார்க்கும் பொழுது நம்ம வந்து பிழை திருத்துக என்பதன் அடிப்படையில் பார்த்தோம்னா இது தவறான விடை. சரியா? அடுத்து ஓராரின்னு இருக்கு, இதுவும் தவறான விடை. புரிஞ்சுதா? இப்ப ஓர் ஏரி என்பதுதான் சரியான விடை. சரிங்களா? அடுத்த வினா, ஓர் கடல் இருக்கா? இப்போ கடல் என்ற வார்த்தையை அடிப்படையாக கொண்டு இந்த வினா உள்ளது. கடல் என்ற வார்த்தையில் கா என்பது உயிர் உயிர்மெய் எழுத்து. அப்போ உயிர்மெய் எழுத்தில் வந்தால் என்ன பண்ணணும்? அங்க ஒரு தான் பயன்படுத்த வேண்டும். அப்ப எங்க ஒரு இருக்குன்னு பாருங்க, ஆப்ஷன் பில தான் ஒரு என்பது உள்ளது. அப்போ பி தான் கரெக்டு. மற்ற ஆப்ஷனை பார்த்தோம்னா இங்க ஓர் இருக்கா, அப்போ இது தப்பு. அதே மாதிரி இங்க வந்து ஓர் இது கடல் இருக்கு, இப்படி வரக்கூடாது, இதுவும் தவறு. இங்க வந்து டில பார்த்தோம்னா ஒன்று கடல் இருக்கா? இந்த ஒன்று என்பது என்ன சொன்னோம்? எண்ணு பெயர்னு சொன்னோமா? அப்ப இங்க வந்து எண்ணு பெயர் வரக்கூடாது, எண்ணடை தான் வர வேண்டும், இதுவும் தவறு. அடுத்த வினா பாருங்க, பிழை திருத்துதல், ஒரு ஓர், சரியான பதிலை தேர்ந்தெடு. அப்புறம் இன்னொரு விஷயம் சொல்லியிருந்தேன் உங்களுக்கு வந்து, இந்த சரியான, தவறான, பிழையற்ற, பிழையான இதெல்லாம் நீங்க கவனமா பார்த்துக்கணும். சரிங்களா? ஆஹ் உங்களுக்கு டெஸ்ட் வச்சு உங்களை குழப்பறதுக்காகவே சில வார்த்தைகள் வந்து தப்பா கொடுத்துருப்பாங்க. சரி அல்லாத, தவறு அல்லாத அப்படிலாம் கொடுப்பாங்க. அப்ப நம்ம என்ன கேள்வின்றதை முதல்ல எந்த ஒரு வினாக்களை அட்டன் பண்றதுக்கு முன்னாடியும் கேள்வியை நல்லா படித்து புரிந்து உள்வாங்கி கொண்டு விடையளிக்க வேண்டும். சரியா? ஓகே.
இங்க சரியான பதில் கேட்குறாங்களா? இப்ப மற்ற மூணு தப்பு, ஒன்னு கரெக்ட். அதை மட்டும் செக் பண்ணுவோம். ஒரு அழகிய நகரம். இப்ப அழகிய என்ற வார்த்தையை அடிப்படையாக கொண்டு தான் எடுத்திருக்காங்க. இப்ப ஆ என்ற வார் சாரி அழகிய என்ற வார்த்தையில் ஆ என்பது ஒரு உயிரெழுத்து. உயிரெழுத்தில் தொடங்கினால் அங்கு ஓர் தான் பயன்படுத்த வேண்டும். அப்போ ஓர் என்பது எங்க இருக்கு? ஆப்ஷன் ஏல தான் இருக்கு. இப்போ ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. அவ்வளவுதான், ஆன்சர் முடிஞ்சு போச்சு. நீங்க மற்ற மூணை செக் பண்ண வேண்டிய தேவையே இல்லை. சரியா? எக்ஸாம் காலில் செக் பண்ண வேண்டிய தேவையே இல்லை. ஆப்ஷன் ஏவை டிக் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம் அடுத்த கேள்விக்கு. சரியா? இப்போ நம்ம இங்க பார்ப்போம். ஒரு அழகிய நகரம் இருக்கா? அப்ப அழகிய என்ற வார்த்தையில் ஆ என்பது உயிரெழுத்து, இங்க ஓர் வர வேண்டும். ஒரு என்பது வந்திருக்கா? அதனால பி தப்பு. அதே மாதிரி சீல பார்க்கும் பொழுது ஒரே அழகிய என்று இருக்கு. இங்க ஒரே வரக்கூடாது, ஒருவா ஓரா, அதுதான் நம்ம செக் பண்ணணும். இங்க ஓர் தான் வரணும், இங்க ஒரே என்பது வரக்கூடாது, தப்பு. அடுத்து ஒன்று அழகிய நகரம் இருக்கா? இந்த ஒன்று என்பது என்ன சொன்னோம்? எண்ணு பெயர். எண்ணு பெயருக்கு பதிலாக எண்ணடிதான் வர வேண்டும். சரியா? அப்ப இங்கேயும் தப்பு இருக்கு. அப்ப ஆப்ஷன் ஏ தான் கரெக்ட். சரிங்களாப்பா? ஓகே. அடுத்து அடுத்த வினா பாருங்க. பிழை திருத்துக. கரடி ஒரு அனைத்துண்ணின்னு கொடுத்துருக்காங்களா? இப்போ நம்ம என்ன பண்ணலாம்? அனைத்துணி என்ற வார்த்தையை எடுத்துக்கலாமா? இந்த அனைத்துணி என்ற வார்த்தையை எடுக்கும் பொழுது இங்க ஆ என்பது ஒரு உயிரெழுத்து. உயிரெழுத்து வந்தால் அதற்கு முன்பாக ஒரு தான் சாரி ஓர் தான் வர வேண்டும். ஓர். அப்ப இங்க எதுல ஆப்ஷன், எந்த ஆப்ஷன்ல ஓர் இருக்கு பாருங்க. ஆப்ஷன் ஏல தான் இருக்கு. அப்போ ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. ஆப்ஷன் பில வந்து ஒன்று என்று எண்ணு பெயர் இருக்கு, அப்ப இது தப்பு. சில வந்து ஒண்ணு அப்படின்ட்டு ஒரு பேச்சு வழக்கு சொல் இருக்கு, அப்ப இதுவும் தப்பு. இங்க வந்து எரு அப்படின்னு ஒரு ஆஹ் எப்படி சொல்றது வந்து ஆப்ஷன் டியை பாருங்க. ஆப்ஷன் டியை பொறுத்தளவு எரு அப்படின்னு ஆரம்பிச்சிருக்கு, இது வந்து தவறாக உள்ளது, அப்ப இதுவும் இல்லை. அப்ப ஆப்ஷன் ஏ தான் சரியான விடை. சரிங்களா? அடுத்த வினா, ஒரு ஓர் சரியாக அமைந்த தொடரை தேர்ந்தெடுக்க. இப்போ இதுல வந்து பார்க்கும் பொழுது இந்த நான்கு ஆப்ஷனுமே வந்து நாள் என்பதை அடிப்படையாக கொண்டு கொடுத்திருக்காங்க. அப்போ நாள் என்ற வார்த்தையை எடுக்கும் பொழுது நா என்பது ஒரு உயிர்மெய் எழுத்து. உயிர்மெய் எழுத்து வந்தால் அதற்கு முன்பாக ஒரு என்பதுதான் வர வேண்டும். இப்ப ஆப்ஷன் ஏ வந்து பாருங்க, ஒரு என்பது வந்துள்ளதா? அப்ப ஆப்ஷன் ஏ ஒண்ணு இருக்கு. அதே மாதிரி ஆப்ஷன் சியும் ஒண்ணு இருக்கு, ஒரு இருக்கு. அப்போ ஆப்ஷன் டி பியும் டியும் தப்பு தான். நம்ம வந்து இது ரெண்டையும் கட் பண்ணி எடுத்துடலாம். இந்த ஆப்ஷன் சிலையும் பிலையும் சாரி ஆப்ஷன் ஏலையும் சிலையும் என்ன வித்தியாசம் பார்ப்போம். ஆப்ஷன் ஏல ஒரு நாள் பகலவன் பள்ளிக்கு நடந்து வந்தான், இது வந்து ஒரு கரெக்டான வாக்கியமாக இருக்கு, இது சரியாக உள்ளது. சரி, ஆப்ஷன் சியில பார்க்கும் பொழுது ஒரு நாள் என்பது கரெக்டா இருக்கு. மீதமுள்ள வார்த்தையில பாருங்க, ஒரு நாள் பகலவன் பள்ளிக்கு நடந்து வந்தன இருக்கா. வந்தன என்பது அக்ரிணை பொருளை குறிக்கக்கூடிய ஒரு சொல். ஆனா பகலவன் என்பது வந்து ஒரு உயர்திணை பொருள், உயர்திணையை குறிக்கக்கூடிய சொல். அதனாலதான் வந்து இதனுடைய வேறுபாடு வந்து உயர்திணை அக்ரிணை வேறுபாடு இருப்பதன் காரணமாக இந்த ஆப்ஷன் சி வந்து தப்பானதாக உள்ளது. இதன் காரணமாக தான் ஆப்ஷன் ஏ வந்து சரியான விடை. புரிஞ்சுதாப்பா?
இதோடு முந்தைய ஆண்டு வினாக்கள் தொடர்பான வீடியோ நிறைவடைகிறது. நாம பிழை திருத்துதல் பிரிவில் உள்ள ஒரு ஓர் மற்றும் அது அஃது அப்புறம் எண்ணடை ஆகியவை தொடர்பான விளக்கங்கள், எடுத்துக்காட்டுகள், முந்தைய ஆண்டுகளில் கேட்கப்பட்ட வினாக்கள் ஆகிய எல்லாத்தையும் சேர்த்து ஒரு தொடராக பார்த்து முடித்திருக்கிறோம். அந்த வீடியோ எல்லாத்தையும் ஒரே பிளேலிஸ்ட் நான் கொடுத்துருக்கேன். அந்த வீடியோ பார்க்காதவங்க எல்லா வீடியோ பாருங்க. உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல பதிவிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த ஒரு வீடியோ பதிவில் சந்திக்கலாம். நன்றி.